வெற்றிவேல் முருகன் கரோர். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாஜலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் பழனி மாம்பழ கவிச்சி திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ பழனி மாம்பழ கவிச்சி திருவாரூர் திருப்பழனி வெண்பா என்ற அற்புதமான பாராநூலில் 98வது பாடலுக்கான இசை வடிவத்தை பழனி ஆண்டவன் திருவிழா சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். மேற்கலையுள் தோய்ந்து வந்து வெவ்வாள் கை கொண்டு மன்னர் பாற்கரனை நேரும் பழனியே சேல் கருங்கண் முத்தம் அணிவார் முலை வள்ளி நாயகர் வேல் அத்தம் அணிவார் அகம் பழனியே சேல் கருங்கண் முத்தம் அணிவார் முலை வள்ளி நாயகர் வேல் அத்தம் அணிவார் அகம். வெற்றிவேல் முருகனுக்கு ஒரு எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபாணி பெருமான் திருப்பாதம் சமர்ப்பணம் குருநாதர் பழனி மாம்பழ கவிச்சி திருடலே சரம் சரம். முருகாச்சலம். பழனி ஆண்டவன் கரோர் முருகாச்சலம்.